மார்த்தாண்டம் அருகே ஆம்னி பஸ் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருவிக்கரை அருகே உள்ள புதுக்கோடு தேரிவிளையைச் சேர்ந்தவர் வினு, வயது இருபத்தேழு, டாக்டர். இவரது மனைவி ஸ்வீட்டின் பிரதீபா, வயது இருபத்திரண்டு. இவர்களுக்கு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்புதான் திருமணமானது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஸ்வீட்டின் பிரதீபா கணவனை விட்டு பிரிந்து தனது பெற்றோர் வீட்டுக்கு சென்று விட்டார். இதையடுத்து வினு தனது பெற்றோருடன் இருந்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு எட்டு மணியளவில் வினு தனது மோட்டார் சைக்கிளில் காட்டாத்துறையில் இருந்து மார்த்தாண்டம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது சிராயன்குழி பகுதியில் வந்தபோது எதிரே வந்த ஆம்னி பஸ் மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் வினு தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து வினுவின் தந்தை மார்த்தாண்டம் போலீசில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமணமான நான்கு மாதத்தில் வாலிபர் விபத்தில் பலியான சம்பவம் அவரது உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது.